கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஐம்பது வயதுக்கு மேலே இருந்தீங்கன்னா ஆறில், அதுவும் கும்பத்தில் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறார். கும்பத்துக்கு போகும்போது சனி பகவானே கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஒர்க் பண்ணுவார். அதனால் ஆறாம் இடத்துக்கு போகக்கூடியவர் வருமானங்களை அதிகமாக கொடுப்பார். ஸோ நடுத்தர வயதில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே நீங்கள் ஓடி ஓடி உழைக்கலாம். உலகம் எல்லாம் சுற்றணுன்னா சுற்றிட்டு வரலாம். ஏன்னா கேது உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். குரு வந்து எட்டாம் இடத்திற்கு வரார். அது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். நிறையா சம்பாதிக்கிறேன், ஃப்ரெண்டு கேட்டான், கடன் கேட்டான், வீட்டுக்கு தெரியாமல் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பலனை திரும்ப திரும்ப நீங்கள் போட்டு கேட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. நிறையா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் திடீர்னு கொண்டு போய் ஒருத்தர்ட்ட அதை கொடுக்கணுன்னு புத்தியில் கொடுத்துருவாரு. அதனால் சம்பாதிச்சிங்கன்னா அப்பா அம்மாட்ட கொடுங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷேர்ஸ் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான பீரியடு கன்னிராசி நேயர்களுக்கு. நிறையா வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Long term investment. So trading பண்ணுறேன், இன்றைக்கி காசு போட்டு எனக்கு நாளைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதை எதிர்பார்க்காதீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம் கன்னிராசி நேயர்கள். அண்ட் இளைஞர்கள் குறிப்பாக வெளிநாடு போய் நான் வேலை பண்ணணும், இல்லை இங்கேயே நான் வந்து ஒரு புதுசாக ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும்னு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க மட்டும் புதுசாக ஆரம்பிக்காமல் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மற்றவர்களுக்கும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்துக்கு போகிறது வந்து உலக அளவிலேயே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஆஃபீஸில் வேலை செய்கிற பெண் குழந்தைங்க, பாய் ஃப்ரெண்ட் வந்து கஷ்டப்படுறான், அவனுக்கு டைம் சரியில்லை, அதனால் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் நகையை வச்சு கொடுத்தேன், இல்லை நான் சேவ் பண்ண சேவிங்ஸ் எல்லாம் கொடுத்தேன், இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் நிறைய இந்த தப்பை பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து வருத்தப்படுறதோ இல்லை ஜோசியர்கிட்ட போய் காசு வருமான்னு கேட்குறதோ முட்டாள்தனமான ஒன்று. காசு கொடுக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அது திரும்பி வருமான்னு பார்த்து கொடுங்க. வரலைன்னு தெரிஞ்சு அதுக்காக வருத்தப்படாதீங்க. சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கோங்க. கன்னிராசி நேயர்கள் பரிகாரமாக எவ்ரி சாட்டர்டே முடிஞ்சால் ஏழுமலையானுக்கு வந்து ஒரு விரதம் இருந்து சனிக்கிழமை அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். திருப்பதிக்கு போயிட்டு பாத யாத்திரையாக படியேறி சென்று உங்களை நீங்கள் கொஞ்சம் வருத்தி கொள்ளுவது நல்லது. இவ்வளோ நாள் சுகவாசியாக இருந்தீங்க, கொஞ்சம் வருத்திக்கோங்க, தப்பு இல்லை. இது எல்லாம் பண்ணும் பொழுது அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியில் வந்து ரோகம், சத்ரு, கடன் இது மூன்றுக்கும் இந்த பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும்.